Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் PREVIOUS YEAR QUESTIONS வந்து பார்த்துட்ருக்கோம் 2012லேருந்து 2024 வரைக்கும். சரிங்களா? இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி ஆ தான் பார்க்க போகிறோம். பகுதி ஆனா இலக்கியம் ஃபுல்லாகவே நம்ம படிப்போம். நம்ம பகுதி இ தமிழறிஞரும் தமிழ் தொண்டுகளும் வீடியோ வந்து போட்டாச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம பழமொழி 400 வந்து பார்க்கலாம். பழமொழி 400லேருந்து எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா 16 கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. சரி, ஓகே. பழமொழி 400 பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுட்டு வந்துட்டு இந்த 16 கேள்விகள் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக் பார்த்துட்டு வரலாம். ஓல்டு புக் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பழமொழி 400 எங்கே கொடுத்துருப்பாங்கன்னா சிக்ஸ்த்தில் செய்யுளில் வந்து உங்களுக்கு பழமொழி 400 கொடுத்துருப்பாங்க ஓல்டு புக்கில். சரிங்களா? ஓல்டு புக்லேயே கொஞ்சம் அதிகமாக டேட்டாஸ் இருக்கும், பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், பழமொழி 400 ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றுரை அரையனார். சரி, ஓகே. 400 இருக்கா, அப்போ இது 4. பழமொழி 400 வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் 3ன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது இவங்களுடைய காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் நூற்றாண்டு. இப்போ பழமொழி 400 இருக்குது அப்படின்னா இது பழமொழி 400னா 4. ஆசிரியர் யாருன்னா உங்களுக்கு மூன்றுரை அரையனார் ஞாபகம் வரணும். உங்களோட காலம் என்னன்னு கேட்டால் 5ஆம் நூற்றாண்டு ஞாபகம் வரணும். இப்படி போட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது இவங்க என்ன சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமய சமயம். ஓகேங்களா? அரையன் அப்படின்னு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரையன், இதில் மூன்று அரையனா இருக்கு இல்லையா, அதில் அரையன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசன். ஆ ஆனே வந்துருச்சு, ஈஸியாக போட்டுடலாம். மூன்றுரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊர் பெயரை வந்து குறிக்கும். சரிங்களா? மூன்றுரைனா ஊர் பெயர், அரையன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசன். சரிங்களா? மூன்றுரை என்ற என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மூன்றுரை என்ற ஊரை ஆண்ட அரசனாக இருக்கலாம். அதான் என்ன சொல்கிறாங்கன்னா மூன்றுரை அரையனார். அரையன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலவரோட குடிப்பெயராக இருக்கலாம் சொல்லி சொல்கிறாங்க. சரி, இந்த மூன்றுரை பழமொழி 400 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 34 அதிகாரங்களில் 400 பாடல்களை கொண்டதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமொழி 400. சரிங்களா? என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவோட பாட்டோட இறுதியிலும் ஒரு இலக்கிய பழமொழி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த நூல் வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா பழமொழி 400, அதுக்கப்புறம் முதுமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் பழமொழி 400ன்னு கொடுக்காம முதுமொழி அப்படின்னு சொல்லியும் கொடுத்துருவாங்க. தொல்காப்பியர் வந்து பழமொழியை என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு கேட்கலாம். என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுச்சொல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பாட்டில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் பற்றிய குறிப்புகள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீதி நூல்கள் திருக்குறள், நாலடியாருக்கு நீதி நூல் இருக்கு இல்லையா, நீதி நூல் ஃபர்ஸ்ட் நீதி நூல் என்ன திருக்குறள், ரெண்டாவது நீதி நூல் என்ன அப்படின்னா நாலடியார். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பழமொழி 400. சரிங்களா? நீதி நூல்களில் திருக்குறள், நாலடியாருக்கு அடுத்தது புகழ்பெற்ற என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம பழமொழி 400 தான் சொல்லுவோம். சரிங்களா?
இந்த பாடலில் என்ன பழமொழி இருக்கும் அப்படின்னா ஆற்றுனா வேண்டுவது இல், இதற்கு கட்டுவருக்கு கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்னு சொல்லி பொருளாம். ஓகேங்களா? பாட்டு கொடுத்துருப்பாங்க பாருங்க, இல்லைன்னு சொல்லி வந்திருக்கும் இந்த பாட்டிலே ஆற்றுனோ வேண்டுனோ இல் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் ஒரு பழமொழி இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? அதனால இது என்ன சொல்கிறாங்க, பழமொழி 400 அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அடுத்தது நமக்கு எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருந்தோம்பலில் மூன்றுரை அரையனார் அவர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பாருங்க, பாட்டு. மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்திற்கும் பாரி மடமகள் பான்மகருக்கு நீர்வுளையில் பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கிலால் ஒன்றுனா மூன்றுலோ இல். சரிங்களா? இதில் ஒரு பழமொழி வந்து இல்லுன்னு சொல்லிட்டு வந்து இல்லுன்னு வந்தாலே நீங்கள் வந்து ஈஸியாக போட்டிருக்கலாம், ஈஸியாக வந்து நம்ம போட்டிருக்கலாம். பாரியோட மகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கவை சங்கவை. சரிங்களா? பாரியோட மகள் யார்? அங்கவை சங்கவை. இப்போ மழையே பெய்யாமல் வறட்சியாக இருக்குல்ல, அந்த காலத்தில் இறந்து பாணர்கிட்ட என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இறந்து நின்றுருப்பாங்க, எங்களுக்கு மழை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? உலை நீரில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பொன்னிட்டு பாணர்களுக்கு வந்து தந்திருப்பாங்க பாரி மகளிர். இந்த பாட்டில் ஒவ்வொரு பாடலையும் என்னென்னா ஒரு பழமொழி வந்து இடம்பெற்றிருக்கும். அதுதான் ஒன்றுரா மூன்றுலோ இல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமில்லாத வீடு இங்கே வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க. மாரி அப்படின்னா மலை, வறண்டிருந்த வறண்டிருந்த, புகவாக அப்படின்னா உணவாக, மடமகள் அப்படின்னா இளமகள், நல்கினால் கொடுத்தால், மூன்றில் அப்படின்னா வீட்டின் முன்னிடம் திண்ணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே வந்து வீட்டை வந்து குறிக்குதா வந்து சொல்லியிருப்பாங்க. ஒன்றுரா மூன்றிலோ இல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமில்லாத வீடு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரி, ஓகே, நம்ம நூல்வெளிக்கு போயிடலாம். பழமொழி 400 நாளே உங்களுக்கு தெரியும். அவங்களோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று ஏன்னா இவங்களுடைய காலம் 5ஆம் நூற்றாண்டு. சரிங்களா? என்ன சமயம் சொன்ன சமண சமயத்தை சேர்ந்தவர். இங்கே பாருங்கள், இங்கே வந்து 4ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அங்கே 5, இங்கே 4. அப்போ இந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்க மாட்டாங்க. அடுத்தது பழமொழி 400 நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் சமண சமயத்தை சேர்ந்தவர். ஓகேங்களா? அடுத்தது பழமொழி 400 18 கீழ்கணக்கு நூல்களில் 1. ரைட்டு. இது 400 பாடல்களை கொண்டது. அதுவும் பார்த்தோம். ஒவ்வொரு பாடலில் இறுதியிலும் ஒரு பழமொழி வந்து இடம்பெற்றிருக்கும். இதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா பழமொழி அப்படின்னு சொல்லி பேர் வந்தது. சரிங்களா? ஓகே. பழமொழி 400 நூலின் ஆசிரியர் மூன்றுரை அரையனார். காலம் மட்டும் படிக்காதீங்க. அடுத்தது இவர் வந்து சமண சமயத்தை சேர்ந்தவர். பழமொழி 400 என்ன நூல்களை ஒன்று, 18 கீழ்கணக்கு நூல்களை ஒன்று, 400 பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் ஒரு பழமொழி வந்து இடம்பெற்றிருக்கும். ஆற்றுனா வேண்டுவது இல் ஒரு பழமொழி வந்து பார்த்தோம் நியூ புக்கில். அங்கே பழைய புக்கில் என்ன பார்த்தோம்? ஒன்றாகும் மூன்றிலோ இல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரி, ஓகே, வாங்க கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
இப்போ நம்ம பழைய புக்கில் என்ன இருக்குது, புது புக்கில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு டேட்டாவாக வந்து பார்த்துடலாம். பழமொழி 400ஓட ஆசிரியர் யாருப்பா? மூன்றுரை அரையனார். சரிங்களா? குடிப்பெயர் என்ன சொல்லுவாங்க? அரையன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? சமயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமண சமயத்தை சேர்ந்தவர். சரிங்களா? இதில் மூன்றுரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊர் பெயரை வந்து குறிக்கும். அரையனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலவரோட குடிப்பெயராக இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். சரிங்களா? சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மூதுரை, முதுமொழி, மூதுரை, முதுமொழி, உலக வனவாசம், உலக வசனம். இதுதான் பழமொழி 400ஓட சிறப்பு பெயர்கள். எது வேணாலும் நமக்கு கேட்பாங்க. ஓகேங்களா? பாடல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 பாடல்கள், 34 அதிகாரங்கள் இருக்கிறதா வந்து நம்ம பார்த்தோம். ஓகேவா? தொல்காப்பியர் பழமொழி 400 என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுச்சொல் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஒவ்வொருவோட பாட்டோட இறுதியில் ஒரு பழமொழி இருக்கும். அதாவது ஒரு பாட்டு முடியும் போதும் கடைசியில் ஒரு பழமொழி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது என்ன பார்த்தோம்? 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் பற்றிய குறிப்புகள் வந்து இருக்கிறதா பார்த்தோம். சரிங்களா? நீதி நூல் என்னது? திருக்குறள், நாலடியார். அதுக்கு அடுத்தது புகழ்பெற்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழமொழி 400 பாடல் தான். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ கேள்விக்குள்ளே போயிடலாமா? பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கினால் பழமொழி 400. இதில் புகவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு. சரிங்களா? பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கினால், பாரி மடமகள் நீர் உடையில பொன் திறந்து கொண்டு என்ன பண்ணுறா, கொடுக்குறான்னு சொல்லி நம்ம பார்த்தோம்ல, அதுதான் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? உணவு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, இதில் வந்து நீங்கள் சொல் பொருளே உங்களுக்கு கீழே வந்து நம்ம படிச்சோம்ல புது புக்கில், புகவா அப்படின்னா உணவாக அப்படின்ட்டு. அடுத்தது பாருங்கள், திரிகடுகம். திரிகடுகம் கடுகுனா நான் என்னோட வீடியோஸ் நேற்று பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். கடுகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு நல்லா பொரியணும். நான் என்ன சொன்னேன் அப்போ நல்லாத்தனார் அப்படி வரும். ஆச்சார கோவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருவாயின் மொழியார். சரிங்களா? ஆச்சார கோவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருவாயின் மொழியார். பழமொழி 400னா உங்களுக்கே தெரியும், 400க்கு முன்னாடி 3 வரும், அப்போ மூன்றுரையனார். சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரியாசான். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 2143. அடுத்த கேள்வி பாருங்க. கற்றவருக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே என்று கருத்தமைந்த பாடலை பாடிய சங்ககால புலவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூன்றுரை அரையனார் அவர்கள் தான். சரிங்களா? அடுத்தது பாருங்க, மேட்ச் the following வந்து கொடுத்துருக்காங்க. களவழி 40 அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வரும்? பொய்யா. சரிங்களா? யாராவது நம்ம பொருளை வந்து களவாடிட்டு போயிட்டாங்க, பொய் சொல்லி களவாடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பொய்யா, களவழினாலே பொய் சொல்லி என் பொருளை களவாண்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, கைநிலை அப்படின்னா, கைநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புல்லங்காடனார். சரிங்களா? கையில் ஒரு புல்லாங்குழல் வச்சு நம்ம வந்து ஊதிட்டு இருக்கோம். அப்போ கையினா புல்லாங்குழல் ஊதுற ஞாபகம் வரும். அப்போ புல்லங்காடனார். கார் 40 அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணங்கூத்தனார். காரு கண்ணு. சரிங்களா?
கண் இருந்தால் தான் காரை வந்து ஓட்ட முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கண்ணங்கூத்தனார். அதுக்கப்புறம் பழமொழி அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், முன்றுறை அரையனார். சரிங்களா? அப்போ களவழினா பொய் சொல்லி களவாண்டிட்டு போயிட்டாங்க. கைநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொன்னேன், புல்லாங்குழல் வச்சு ஊத்துறாங்கன்னு. கார் 40 அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொன்னேன், கண்ணு தெரிஞ்சாதான் வந்து நம்மளால் கார் ஓட்ட முடியும். ஷார்ட்கட்காக யாரும் தப்பாக நினைக்க வேணாம். கண்ணங்கூத்தனார். பழமொழி அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், முன்றுறை அரையனார். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, அருமோ நரி நக்கிற்று என்று கடல் இது பயிற்று வந்த நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது ஒவ்வொரு பாட்டோட இறுதியிலும் ஒரு பழமொழி இருக்கும். இந்த மாதிரி பழமொழி வந்துச்சுனாலே அது ஈஸியாக நீங்கள் அடிச்சிடணும், பழமொழி 400 அப்படின்னு சொல்லிட்டு. எப்போ நமக்கு இந்த விஷயம்லாம் தெரியுது அப்படின்னா நம்ம நிறையா ஸ்கூல் புக் ரெஃபர் பண்ணும்போது, ஓ இந்த மாதிரி பழமொழி பாட்டில் என்ன பழமொழி, ஒன்றாக மூன்றிலோ இல் ஆற்றுனா வேண்டுவது இல், இங்கே அருமோ நரி நக்கிற்று என்று கடல் சொல்லிட்டு ஒரு பழமொழி வந்திருக்கு. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இந்த நூலில் அப்போ கண்டிப்பாக பழமொழி வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஈஸியாக வந்து அடிச்சிடலாம். அடுத்தது பாருங்கள், ஆற்றுனா வேண்டுவது இல். இந்த பழமொழியில் ஆற்றுனா அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆற்றுனா பழைய புக்கில் இருக்கும் வழிநடை உணவு. ஆற்றுனா என்ன சொல்லுவாங்கன்னா வழிநடை உணவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஆற்றுணாவை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா ஆறு கூட்டல் உணான்னு நம்ம பிரிக்கலாம். ஆறு கூட்டல் உணான்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம் ஆற்றுணா. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, பொறுத்துக. சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரியாசான். சிறுபஞ்ச மூலம் காரியாசான். அடுத்தது திருவிளையாடற் புராணம் உங்களுக்கே தெரியும், பரஞ்சோதி முனிவர் போட்டுருவீங்க. பழமொழி 400னா மூன்று அரையனார். ஏலாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணித மேதாவியார். ஓகேங்களா? சிறுபஞ்ச மூலம் காரியாசான், திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர், பழமொழி 400 மூன்று அரையனார், ஏலாதி என்ன கணித மேதாவியார். அடுத்தது கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என கூறும் நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமொழி 400 தான். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என கூறும் நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமொழி 400. அடுத்தது பொருத்தமான பழமொழியை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம்னாலே இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தோம் இல்லையா, ஆற்று அண்ணா வேண்டுவது இல்லதான் என்ன அப்படின்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். அடுத்தது மூன்றுரை அரையனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் அரையன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன குறிக்கும், அரசனை வந்து குறிக்கும். சரிங்களா? மூன்றுரை தான் என்னது, ஊரை வந்து குறிக்கும். ஓகேவா? அடுத்தது ஆற்றுணா வேண்டுவது இல் இவ்வடியோட பொருள் என்ன அப்படின்னா கொடுத்துருந்தாங்களா பழைய புக்கில், கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். ஒன்றாக மூன்றிலோ இல் என்ன பொருள் வரும், ஒன்றுமில்லா வீடு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி இது நியூ புக்கில் பார்த்தோம் அந்த பழமொழிக்கு மீனிங். அடுத்தது கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என குறிப்பிடப்படும் இலக்கியம். ரிப்பீட்டடாக என்ன கேட்குறாங்க, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என்ன பழமொழியில் எந்த குறிப்பிடும் இலக்கியம் என்ன, இது எதில் வருது அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. அப்போ பழமொழி 400 தொடர நூலோடு பொருத்த சொல்லியிருக்காங்க. ஆற்றுனா வேண்டுவது இல் என்ன பார்த்தோன்னே போட்டலாம் பழமொழி 400. நாய்க்கால் சிறுவிரல் போல் அப்படின்னா இது வந்து நாலடியாரில் வரும். அடுத்தது மனைக்கு விளக்கம் மடவாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தோம் நான்மணி கடிகையில். அன்பின் வலியது உயர்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளில் வந்து வரும். சரிங்களா? ஆன்சர் ஆப்ஷன் 3142.
அடுத்தது பொருத்தமான பழமொழியை நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கற்றாரை கற்றாரோ காமுறுவர். ஓகேங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பு அறியும் பாம்பின் கால். சரிங்களா? கற்றாரை கற்றாரே காமுறுவர் அப்படின்னா அதோட இது என்ன? பாம்பு அறியும் பாம்பின் கால். ஓகேயா? அடுத்தது பொருந்தாத இணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. இன்னா 40 அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபிலர் தான் வருவார். அடுத்தது இந்நிலை அப்படின்னா பழமொழி ரைட்டு. தமிழ்மறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகை. சரிங்களா? அடுத்தது புலம் மிக்கவரை புலம் தெரிதல் புலம் மிக்கவர்க்கே புலாணம் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமொழியில தான் சொல்கிறாங்க. பாருங்க, புலம் மிக்கவரை புலம் தெரிதல் புலம் மிக்கவருக்கே புலாணம் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னா பழமொழி 400. ஓகேவா? அடுத்தது யூனிட் 8ல் கேட்ட கேள்வி. ஓகே, இப்போ நம்ம 2012லேருந்து 2024 வரைக்கும் இருக்க கேள்விகள் பார்த்தோம். இது குரூப் 2க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குரூப் 4க்கு சிலபஸ் மாற்றிட்டாங்க. அதுக்கு தனியாக நம்ம குரூப் 2 முடிச்சுட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குரூப் 4க்கு வீடியோ பாடலாம். ஓகே, ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.